தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம்பூ மாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செம்மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற் சுண்ணம் மீடித்தும் நாமே. புவியியல் வார்ச்சடை எம்பீரர்க்கு பொந்திரு சுண்ணம் மீடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் பூரம் நீலமே குனிமின் தோழுமின் எம் கோன் எம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மை ஆள செம்பொன் செய் சுண்ணம் மீடித்துன்னாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடு எடுமின் அந்தரர் கோனயன் தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆளுமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. காசணி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற் சுண்ணம் மீடித்தும் நாமே. அருகெடு பாறையனும் அறியும் அன்றி மற்ற இந்திரனோடமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லதெடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்ப கோயில் பாடி முறுவல் செவ்வாயி நீர் முக்கண்ணப்பர்க்கு ஆடப்பொற் சுண்ணம் மீடித்தொன்னாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகம் எல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற் சுண்ணம் மேடித்தும் நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குலாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடியார்க்கும் மங்கை வங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப்பொற் சுண்ணம் மேடித்தொன்னாமே. வாழ்த்தடங்கண்மட மங்கை நல்லீர் வருவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் தூதைந்திலங்க சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற்கடை வட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப்பொற் சுண்ணம் மேடித்தோனாமே. வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யேனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகுதன்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் நூலக்கை வலக்கை பற்றி ஐயன் நானீதில்லை வாணனுக்கே ஆடப்பொற் சுண்ணம் மேடித்தொன்னாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையில் கண்பனி ஆட ஆட பித்து எம்பிரனோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொற் சுண்ணமிடித்து நாமே. மாடு நகை வாழ் நிலாயரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்தாடினானுக்கு ஆட பொசுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வான நடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் தொடித்தோள் பையர வல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற் சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாய் கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடைய ஆரமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகன்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் என் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை போன்முல்லை மங்கை நன்றீர் பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே.
சங்கம் மரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப செயிழையிர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொந்திரு சுண்ணம் மேடித்துண்ணாமே. ஞான கரும்பின் தெளியை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறு தாண்டு கொண்ட கூத்தனை நான் தழும் பேர வாழ்த்தி பானல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற் சுண்ணம் மேடித்துண்ணாமே. ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகமெந்தியவல் கோடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் மேடித்தும் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனகம் மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகம் மகன் நஞ்சுண்டல் பாடி பொந்திரு சுண்ணம் மேடித்தும் நாமே. அயந்தலை கொண்டு செண்டாடல் பாடி அரு கண்கையீறு பறித்தல் பாடி கயந்தனை கொண்டுரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்த முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசர்க்கு சுண்ணம் இடித்துண்ணாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாயிருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றுமாயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற் சுண்ணம் மேடித்துண்ணாமே.
ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற் சுண்ணம் மேடித்துண்ணாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற் சுண்ணம் மேடித்துண்ணாமே. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.